சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பேருந்து கட்டணம் உயர்கிறதா? பரவும் தகவல் குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விளக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu டில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படுமா என்பது குறித்து போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் விளக்கம் அளித்துள்ளார். பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக கடந்த சில நாட்களாக தகவல் பரவி வந்த நிலையில் அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். பேருந்து கட்டண உயர்வு குறித்து மக்கள் கருத்து கூற கடந்த மாதம் அரசு அழைப்பு விடுத்திருந்தது. இந்நிலையில் பேருந்து கட்டணம் உயர்வதாக அவ்வப்போது செய்திகள் பரவி வருகின்றன. பேருந்து கட்டணம் உயர்வு என தகவல் பரவி வரும் நிலையில் இதற்கு அமைச்சர் சிவசங்கர் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். tamilnadu டில் கடந்த இரண்டு நாட்களாக பேருந்து கட்டண உயர்வு என்ற தகவல் ஊடகம் மற்றும் சமூக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதையொட்டி சில அரசியல் தலைவர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் tamilnadu அரசை பொறுத்தவரை பேருந்து கட்டண உயர்வு என்பது இல்லை என்பதில் தெளிவாக உள்ளோம் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று அரியலூர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பேருந்து கட்டணம் உயர்வு என்பது வதந்தி பரவுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதனை ஒவ்வொரு முறையும் மறுத்து வருகிறோம். பேருந்து கட்டண உயர்வு என்பது நிச்சயம் கிடையாது என்பதை tamilnadu முதலமைச்சர் பலமுறை தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போதும் அதனை உறுதிப்படுத்துகிறோம். ஏழை எளிய மக்கள் மீது சுமை ஏற்படுத்தக்கூடாது என்பதால் tamilnadu முதலமைச்சர் அதற்கான சூழல் பலமுறை ஏற்பட்ட போதும் பேருந்து கட்டணத்தை ஏற்றக்கூடாது என்ற அறிவுரையை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இப்போதும் தெளிவாக சொல்கிறேன், அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரை பேருந்து கட்டணம் நிச்சயம் இருக்காது என்று தெரிவித்தார் என்று தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று அரியலூரில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பேருந்து கட்டணம் உயர்வு என்று வதந்தி பரவுவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதனை ஒவ்வொரு முறையும் மறுத்து வருகிறோம். பேருந்து கட்டண உயர்வு என்பது நிச்சயம் கிடையாது என்பதை tamilnadu முதலமைச்சர் பலமுறை தெரிவித்திருக்கிறார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.